ಮಟ ವಿನಾಡಿ ವಿಸತಿಬ್ಬ ವಿನಾಡಿ ವಿಸತಿಬ್ಬ அன்றாதுபுர வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்குள்ளாகப்பட்டிருக்கிறார் அதற்குரிய கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லணும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது கோரிக்கையை நான் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெறுமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிண்ணு கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை சாபச்சேரி பிரதேச செயலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎஸ்சி ஆர் எம் கிஷான் எனப்படுபவர்கள் ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவார்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டி கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிறிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்றிரண்டு வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவற்கதாகினே மீ அப்பே அப்பே ரட்டதி என்ன மீ இஸ்லாமிக்கும் கவதாவத் வரதிக்கல மம மமக்கியூவா දරුවටික බඳල දෙනවාන හෞරුදු නමය හෞරුදුට දරුව බඳල දෙෙනවාන ඒක අපි වෙන ආගමක් තියෙනවාන ඒ ආගම ඒල බැඳල වාන ඒ බරදදි කියල ම කිවවා ඒක අපේ මගේ ආගම ෙන්ට පුළුව බදධගම ුව ස්ලාමෙන්ට පුළුවන් ළමය බදල වාන ඒ බරිදි කියල ම කිවවා අනත ො ද මේක ේ මේ ද ක රට අප ැ අපි ම මිනිසු අපි හෞරු ත් රග රඩ ච අපි කියවා ට එකට වඩන. එතකොට සමරජ සම. ු කටිය කියනවාන මේ රට ඇතුළේ වෙනෙන වෙන ඒකලට නීදය තියනවොනකි ඒ එකක සම්පර්ණ පැරදිී මකවදාවත් ස්ලාමිගේ ආකමගෙන කිසි බරදක් කතා කරනෑ. හබයි ලමයිව හිතල බලන්න ඔයාලගේ දරුව හෞුරදු නමය හෞරුදු අටය ොයි පව් මිනිසු. පොයිට පොට දැඩබ මේ මගේ ත ාව ගේ ල දෙ ප රනට පසදන්න. ඉවරණනාට පස දන්ට මගේ වෙලා කණඩබ. රිද එතකොට එතකොට මේක සම්ූර්වා වැරදි මේකරල්වා නාකම න නිශාම් කාරය පෙරුවා රට අපරට අපි. ගරු මෝලාසන සභාපතිතුමයන තුමනි මෙම ගරු පාර්ලිමේන්තුරු මන්ද්‍රේතුමා ඔයි ඊය කියවප්ප කතාව නැවතක් කියලා පිස්පුල්ලා මන්තරිතුමාගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මය ගෙනත් මේ කියන කතාව කරුණවාකර ඉඩ දෙෙඩපා ඩිජිටිල් කරණේද මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරන කතා කියන්නඩෙපායි කලා තා ගෞරෙන් කිල්ල චිනවා මේකත් මෙතුමට කියන ගැමති ඕහුලටද ඔබොල දන්නවා. මේඒගොල්ලුවගේ ප්‍රදේශවල අපේ කෝවිලයක් කටල මාලු මාකටයක් අ මිනිසුමේ කොල්ල. අපි කගවතාත් මකි්වා පන්සල කඩන්ඩ බෑ ානයට ඉතුර ම ක් කොට තු පි ක්කම කට පන්සල ම කිවවා පන්සල කරඩ බෑ මේ රටේ මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයින්ඩ බෑ කියලා හැබැයි මෙත්තුමාගේ ආගමය තියෙනවන අපේ රට එල්ලියට අපේ රට ලජා වෙන්ඩ ද මන්ත රු ම යන ඒක ඒක කර . හ හහි දර හෞර ට හුද බලාලාව ල හිත තු ර ර රදදින බරදි බ නව ස් ල්ල අම න් ි කු නැ සිංහල න න හි ල් ගන ලි න. ඔවලුවේක තියන එක හෙස් ෆල් ගන අර අර මන්තම කියලා පො ද ත යි ඉස්පුල්ලලා මන්ත්‍රරතුමාගෙන කියපු සියලුම කතාව හැන්සටවයින් පපාදම ෙසේතා ගෞරයි නයද සිටන අතර දිගින් දිිගටම අනිත් තන්ත්‍රීවරුන්ගේ වර ප්‍රසාදේ කඩවිදි විදියටට මිතුමා කතකොරත් ඒ නවතාව නවතල්ලෙ සිල්ලා සිටිනවා. දමා විෂයට අදාළව කතා කරන්න ඒවා මන්දැන් කියන්නේ මේ රට එක මරටක් මේ රට ඉන්න මනිස්සුට හුරද නම හෞරු ට බා බැදර දෙන්නට බෑඒ රදිී ඒක ප්‍රාදරක පුද බරදි මග උත්්බරදි මේඒ ැඩිග වුත් බරදදි කෝොමද හෙටහුදේ යන කොට විතල බලට අපේ දරුව. ගෙල්ලා හුර නම බාව එක්කර ුට බැතර දීලා හෙත් දේ වන ට පන්ස ර ට දි න්න ඒක සම්පරුව පරදි. ඒක කහවරුන් යානවේ මම මරල දැම සල් ා ම <Bondi> <gumppanani> <rapper�> ෙ බෝ ද බරදින බරදි ඒ මගේ එක ඉවර කරනවා මම අපි බලමු එද්දා සමසය අසුතුනේ ආර්තුරද ඩ මන්ඩ ංගලට ඉනක් කළවර හරු ද. අප ෝ හල ෙර ආතු ති තු ර මන්ඩ එංගලොටේ නම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லி இருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேண்டாம்னு சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிறவாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளங்குமரன் தான் ஒரு பேரணவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குமரன் சொல்ல வேண்டும் பாவம் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது இந்த உள்ளுராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் இருந்தார்

பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வயிற்றிலே அந்த படங்கள் இருக்கிறது புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கிறேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திடையே கேட்பது இரண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சஹ்ரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவா தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது

எங்களுடைய புதுமாத்தலன் உட்பட சகல ஹோஸ்பிட்டல்கள் கூட அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாகவும் நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை என பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜய் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போ கனத்த மயானத்திலே உயிரோடு அறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பாப்போம் உங்களுக்கு தெரியும் சவேந்திர சில்வா எனப்படுபவர் ஒரு பிளாக்லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுமா கொமாண்டு அவர் மனித உரிமைகள் மூறுகிறார் என்று சொல்லி ஜூன் ஹியூமன் ரைட்ஸ் கொமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஒன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்க இல்லை என்பதை ஜூன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கொமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை ஜூன் ஹியூமன் ரைட்ஸ்க்கு கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தி நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே போன்றுதான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னோட விடத்தை சொல்கிறேன் நான் பலஸ்தீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மைதிஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வ சர்வதேசத்தால் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஏற்பட்டிருக்கிறது ஜூன் ஹியூமன் ரைட்ஸ் கொமிஷன் சொல்கிறது எங்களுடைய நாற்பது நாயிரம் சகோதரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் இப்போது இருக்கும் ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு ஆசை எனக்கு சாவதற்கு பயம் இல்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என்ன உடலை என்னுடைய சகோதரருக்கு நீங்கள் அனுப்பி வையுங்கள் நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்து கொண்டு உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த

තලිවාාක සිංහල දෙල පෙරු යාගේත් ඔම්ම කිස් මුල්ලාගේ අම හරියටම නොමක ධාර්දීනවා හෙස් පුල්ල ඒ එකනෙ ඒ ඔල්ලුවක් හෙස්කීල් කියහදයන්නේ ඒක සිංහලි නම ධර්ගන කටවාානට. රු ගරු මන්ත්‍රීතුමනින් සල ස සිගරු මන්ත්‍රීතුමනය අපි අපි මේ විවාදය විනනු කළලව ෙනන යුතුයි මගේ මගේ අයිතවාස්ය තියනවා මගේ නම සතන් කල හිස් ුල දර ර ද හ ව න්තී රන්ට පහස පවනවා. දව න කොජ ල වෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහාසයක් කරනන කතාව නවත්තන්ට සිද්ධ වනවට. මන්දරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කල ම පිසකය තුම වාදයට සාග වන්න එතකට යි පීඩෝ පීලිය කියන ීඩෝ ිල්ලිය කියන්නේ ඔබතුමයි කාේ තව විනාඩියයයි මගේ ලාවරට පට ද ද කරන්නටබ. ිය කියන්න ෆිඩෝෆිලිය කියන්න පොඩිලමයි එකක සෙස් කරන්න ලඩෙක්තම ිඩ ෆිලිය. එතකොට පොඩි දරුව අපි දකල ඒත්ක සෙක් ර න කියලා හිතනවාන ඒක ෆීඩෝෆිලිය එත්තුමහට සයිකෝද නැත්තන් ඒක බරති කියලා කියපපුට ම පිසක්ට කිය මෙ ජනතාවටහනුව. ඒක ඒක අමත ම මට කියන්න කැති මත අපර ගවරන්න මට ඔන්න ලා ගොලග ලාවාරග මට තා න්න කි ක හමනවන්න බේ මග මගගේ බලාව දෙන්න කියලා දව යි ක පිෂන හයි පිෂ . බතු මත්‍ර කාවට අදලව ත රේ නැතුව කාල ගෙවි ග කිය හරි . இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனியர் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் ரெண்டு எட்டு வீதம் வடக்கு கிழக்குக்கு சைபர் எட்டு வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிறது சைபர் பின்னாடி இது ரிலிஜியஸ் கல்ச்சரல் அண்ட் ஹெரிடேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் பாவித்திருக்கிறது ஆனால் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கி இருக்கிறது சைபர் அதே நேரம் நொதன் ப்ராவின்ஸில் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டோக்குக்காக பதினெட்டு பில்லியனும் இருபத்தஞ்சு பில்லியனும் பாவிக்கப்பட்டிருக்கிறது வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது பிந்துவாய் சைபர் மிச்சதை சொல்லி இவரகரன் தப்புறம் நொதன் ப்ரோவின்ஸுக்கே அப்படி முள்வாய்க்காலே அப்போ யார் பாலமாக இருக்கிறது அந்த அஞ்சூறு மில்லியன் Yeah.

නාගල් ොලසා වෙල්ල ඕවසාන න්තට හොඩසේ වෙලයි ඒනත් අමලඩා යාත් පලතම බඩින්දාල් පණිප. ගරු රාමනාද නර්ජනා මන්තෘතුමාගේ කතාවේදී මෙම සභාවේ වෙනත් මන්ත්‍රීවේරකට හෝ කිසි අමාගමකට අපහාසයක් සිදුවන වචන තිබේ නම් ඒවා හැන්සාඩ් වාර්තාවෙන් ඉවත්කිරීමට ගරු කථනායකතුමාගේ අවධහනයට යොමු කරන බව නිවේදනය කරමි. ගරුඇන්ටන් ජයිකොඩි නියෝජයම තුමා බුත්මාහට විනාඩි දොහක කාලයක් ලැබෙනු දෙ දෙදස් විසි පහේ අයවැය සම්බන්නේෙන් විද්‍යාහා තාක්ෂණ කටයුතු ඒවගේ ඩිිනල්